மனார் கலா கலக்க மதுருஜில் மணமனக்க ஆண்டிப்பட்டி தெரிசில அரசம் பட்டி கம கமக்கெல்லாம் வீரமாடி கம்பெல்லாம் பட்டி மு கருத்து தங்க போற திருந்த சிங்கா நான் இருக்கேன் மஞ்சள் அரைக்க நிவாரியா நஞ்ச வெளியா நான் இருக்கேன் நாசின் நடன நிவாரியா திருவிடாவா நானு இருக்கேன் குறிக்கிற நிவாரியா பைசாலா நான் இருக்கேன் வழிமறிக்கிற நிவாரியா பணமரமா நான் இருக்கேன் கல்லடுகிற நிவாரியா பந்த காலா நான் இருக்கேன் கூற பின்வாரியா தரமேடா நானு இருக்கே செலமு பித்தர நிவாரியா பஞ்சாரமா நானு இருக்கேன் கொழி குடிக்கிற நிவாரியா முந்திரி காடா நானிருக்கேன் மு எ எல்லாம் தொட்டு இருக்கத்தான் காக்கு நாழி முக்கு எல்லாம் நல்ல நல்ல தொட்டு